George, சர்ச்சுக்கு ரெடி ஆயிட்டியா?
ஆ, ரெடி ஆயிட்டம்மா.
சரி, உனக்கு காணிக்கை எடுத்துட்டியா?
இல்லம்மா, என்கிட்ட காசு இல்ல.
இந்தா ஜார்ஜ், இவ்வளோதான் இன்னைக்கு அம்மா கிட்ட காசு இருக்கு. இதை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி காணிக்கை போட்டுடலாம். இன்னைக்கு சாப்பாடு செய்ய வேற காசு இல்லை, அதனால வீட்டுக்கு வந்தது உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம், சரியா?
சரிம்மா.
அம்மா, சர்ச்சுக்கு கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டேன் மெர்லின். நீ காணிக்கை எடுத்தியா? ஆ, 500 ரூபாய் எடுத்திருக்கேம்மா. 500 ரூபாய் எடுத்ததெல்லாம் சரிதான், ஆனா நீ காணிக்க போடும்போது அந்த நோட்டை மடக்கியோ யாருக்கும் தெரியாம போடாத. நல்லா எல்லாருக்கும் தெரியற மாதிரி நோட்டை விரிச்சு போடு, சரியா? ஏமா எல்லாருக்கும் தெரியற மாதிரி போடணும்? அட மெர்லின், அப்பதான் சர்ச்சில் நமக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அப்புறம் இன்னைக்கு சர்ச்சில் நம்ம கட்டிட பணிக்காக கொடுத்த 1 லட்ச ரூபாய்க்காக ஐயர் நம்ம பேரை வாசிப்பாரு. அப்போ அப்படியே உட்கார்ந்துருக்காத, பேர் வாசிச்சதும் எந்திரிச்சு நில்லு. அப்பதான் நம்ம தான் கொடுத்தோங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சரியா? சரிம்மா. ஏக்கா, நீங்க சர்ச்சில் கட்டிட பணிக்காக 1 லட்ச ரூபாய் கொடுத்தீங்களாமே? ஆமாக்கா, நான் ஐயர்கிட்ட இது யாருக்கும் தெரிய வேண்டாம்னு தான் சொன்னேன். ஆனா அவரு தான் பேரை வாசிச்சிட்டாரு. ஏக்கா, நீங்க 1 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கீங்க, இதுல தெரியறதுல என்ன இருக்கு? <laughs> அதுவும் கரெக்டு தான். ஏக்கா, இது போக நீங்க போன வாரம் 10 ஃபேனு 20 லைட் எல்லாம் சர்ச்சுக்கு கொடுத்தீங்களாமே. ஐயோ, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிட்டா? யாருக்கா சொன்னா உங்களுக்கு? நான் யார்கிட்டயும் சொல்லாமலாம் கொடுத்தேன். ஏக்கா, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? சர்ச்சில் எல்லாருமே உங்களை பத்தி தானே பேசுறாங்க. நீங்க எப்பவுமே சர்ச்சுக்காகவும் சரி எல்லாருக்காகவும் சரி நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்கீங்களாமே, அப்புறம் எப்படி உங்களை பத்தி தெரியாம இருக்கும்? நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே மறைமுகமாதாக்கா பண்ண பாக்குறேன். ஆனா எப்படியோ தெரியல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. சரிக்கா, நம்ம பேசிட்டு இருந்ததுல நேரம் போறதே தெரியல. எனக்கு வேற முக்கியமா ஒரு வேலை இருக்கு. 2 ஆசிரமங்களுக்கு போய் டொனேஷன் வேற கொடுக்கணும். சரிக்கா, நான் கிளம்புறேன். நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம், என்ன? சரிக்கா, போயிட்டு வாங்க, அப்புறம் பார்ப்போம். அம்மா, நீங்க ஏமா அந்த ஆன்ட்டி கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருந்தீங்க? நீங்க தானே ஐயர்கிட்ட சொல்லி உங்க பேரை வாசிக்க சொன்னீங்க. உன் வயசுக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது. இன்னைக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்தது நான் தான்னு சொல்லி சர்ச்சில் பேர் வாசிச்சதால தான் எல்லாருக்கும் நான் கொடுத்தேன்னு தெரியும். அதனால தான் எல்லாரும் என்கிட்ட வந்து வந்து பேசினாங்க. ஒருவேளை நான் யாருக்குமே தெரியாம இதை செஞ்சிருந்தேன்னு வச்சுக்கோவேன், யாரும் என்னை மதிச்சிருக்கவும் மாட்டாங்க, என்கிட்ட வந்து பேசியிருக்க கூட மாட்டாங்க. ஓ, அப்படியாம்மா, எனக்கு இது தெரியாம போச்சே. கவலைப்படாத, என்ன மாதிரி ஆகும்போது இது எல்லாத்தையும் நீ கத்துக்குவ. வா, வீட்டுக்கு போகலாம். சரிம்மா.
அம்மா, நம்ம பிரேயர் ஸ்டார்ட் பண்ணலாமா?
கொஞ்ச நேரம் பாட்டு பாடி ஆராதிக்கலாம், அதுக்கப்புறம் பிரேயர் பண்ணலாம், சரியா?
சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே.
அம்மா, அம்மா, யாராவது இருக்கீங்களாம்மா? 2 நாளா சாப்பிடலம்மா, ரொம்ப பசிக்குது. அம்மா, யாராவது இருக்கீங்களாம்மா?
யோ, உனக்கு என்னய்யா வேணும்? காலங்காத்தால வந்து கத்திட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு?
அம்மா, நான் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுமா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. ஏதாவது பழைய கஞ்சி இருந்தா கொடுங்கம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
யோ, என் வீட்டை பார்த்தா உனக்கு பழைய கஞ்சி ஆக்கி வச்சிருக்க மாதிரியா தெரியுது? உனக்கு பழைய கஞ்சிலாம் வேணும்னா வேற எங்கேயாவது போய் கதவை தட்டு போ. வந்துட்டானுங்க காலங்காத்தால.
இந்த அம்மா கிட்ட ஒரு வாய் சாப்பாடு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இப்படி பேசிட்டு போறாங்க? ஏசப்பா, இங்க இல்லைன்னாலும் என் வயித்தை நிரப்புறதுக்காக வேற எங்கேயாவது எனக்கான உணவை ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பாங்க.
அம்மா, எதுக்குமா அந்த பெரியவர்கிட்ட அப்படி கத்துனீங்க? அவர் ஒரு வாய் சோறு தானே கேட்டாரு. நம்ம கிட்ட தான் நேத்து மிச்சமான நிறைய பழைய கஞ்சி இருந்துச்சுல, அதை எடுத்து அவருக்கு சாப்பிட கொடுத்துருக்கலாம்ல. அடியே, ரோட்டுல போற ஒருத்தனுக்கு எதுக்குடி நான் சோறு கொடுக்கணும்? நீ முதல்ல தெருவை பாத்தியா? வெளியே ஒருத்தர் கூட இல்ல. யாராவது 2 பேர் இருந்தாதான் நான் சோறு போடுறத பார்த்து அதை ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவான். அந்த 4 பேர் ஒரு 40 பேர்கிட்ட போய் சொல்லுவான். அப்பதான் எனக்கு பேரும் புகழும் கிடைக்கும். ஒருத்தரும் பார்க்காத நேரத்துல நான் எவனோ ஒருத்தனுக்கு சோறு போட்டு அதனால எனக்கு என்ன பயன்? என்னமோமா, நீங்க மத்தவங்க பாக்குறாங்கிறதுக்காக தான் உதவியே செய்றீங்க. அதனால உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்குது. இல்லன்னா நீங்க எந்த உதவியும் யாருக்கும் செய்ய மாட்டீங்க, அப்படிதானே? ஆமா மெர்லின், எந்த வேலையுமே நம்மளுக்கு பயன் இல்லைன்னா செய்யவே கூடாது. இத நீயும் கத்துக்க என்ன? நல்ல அம்மா. சரிம்மா, நானும் கத்துக்கிறேன்.
அந்த வீட்டை பார்த்தா அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டவங்க மாதிரி தெரியுதே. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கிட்ட கேட்டே அவங்க ஒருவேளை நம்மளுக்கு சோறு போடல, இவங்க கிட்ட கேட்டா நம்மளுக்கு கிடைக்கவா போகுது? ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குது, எதுக்கும் கேட்டு பாப்போம். அம்மா, யாராவது இருக்கீங்களாம்மா?
ஆ, யாரு? இருங்க வரேன். ஆ, சொல்லுங்க பெரியவரே, என்ன வேணும் உங்களுக்கு?
அம்மா, நான் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுமா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. ஏதாவது பழைய கஞ்சி இருந்தாவாவது கொடுங்கம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ, உட்காருங்க பெரியவரே, நான் உங்களுக்கு சாப்பாடு தரேன். ஆனா பெருசா ஒன்றும் இருக்காது. என் மகனுக்காக ஆக்கி வச்ச கஞ்சி கொஞ்சோண்டு இருக்கு. அப்புறம் இன்னைக்கு காலையில கறந்த பால் ஒரு டம்ளர் இருக்கு. நான் போய் கொண்டு வரேன் என்ன?
ரொம்ப நன்றிம்மா. எவ்வளவு ஏழ்மையா இருந்தா கூட பசின்னு வந்த எனக்கு தான் மகனோட சாப்பாடு எடுத்து தராங்க. எவ்வளவு நல்ல மனசு. ஏசப்பா, இவங்களை நீங்க ஆசீர்வதிங்க.
ஹே ஜார்ஜ்.
ஹாய், நீ மெர்லின் தானே? பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. எப்படி இருக்க மெர்லின்?
அத ஏன் கேக்குற ஜார்ஜ், நான் ஏதோ இருக்கேன்.
ஏதோ இருக்கியா? என்ன சொல்ற மெர்லின்? இந்த ஊர்லயே நீங்க தான் பெரிய பணக்காரங்க. நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி?
அதெல்லாம் ஒரு காலம் ஜார்ஜ். என் கோலத்தை பார்த்தா உனக்கு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரியா தெரியுது. சரி, நீ சொல்லு ஜார்ஜ், நீங்க அப்பவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க?
நாங்க ஏசப்பாவோட கிருபையில நல்லா இருக்கோம் மெர்லின்.
ஏசப்பா உலக பிரகாரமான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து எங்களை சந்தோஷமா வச்சிருக்காங்க. உதவின்னு யாராவது கேட்டு வந்தா கூட அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எங்களை நிறைவா வச்சிருக்காங்க. ஆமா மெர்லின், நீங்க அப்பவே நிறைய பேருக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கீங்கல்ல, யாரும் உங்களுக்கு திரும்ப உதவி செய்யலையா?
இல்ல ஜார்ஜ், எங்களோட பிசினஸ்லாம் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆனதுல இருந்து யாருமே எங்க கிட்ட பேசுறது கூட கிடையாது. எங்க அம்மா பேருக்காகவும் புகழுக்காக மட்டும்தான் மத்தவங்க பார்க்கும்போது உதவியே செய்வாங்க. இல்லைன்னா மத்தவங்கள கண்டுக்க கூட மாட்டாங்க.
இப்போ எனக்கு நல்லா புரியுது மெர்லின், நீங்க ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறீங்கன்னு. உனக்கு ஒண்ணு தெரியுமா மெர்லின்? பைபிள்ல நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்னு ஒரு வசனம் இருக்கு. ஏசப்பா நாங்க கஷ்டப்படும் போது கூட உதவின்னு கேட்டவங்களுக்கோ இல்ல பசின்னு வீடு தேடி வந்தவங்களுக்கோ எங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை மறைமுகமா செய்ய எங்களுக்கு பலன் கொடுத்தாங்க. அன்னைக்கு நாங்க ஏழைகளுக்கு செஞ்ச சின்ன சின்ன உதவிகளை ஏசப்பா நினைவுல வச்சு அத பல மடங்கு எங்களுக்கு ஆசீர்வாதமா இன்னைக்கு திருப்பி கொடுத்திருக்காங்க மெர்லின். அதனாலதான் இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கோம். உங்க அம்மா ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் மனசார எந்த உதவியுமே செய்யல மெர்லின். அப்புறம் எப்படி மெர்லின் ஏசப்பாவால உங்களை ஆசீர்வதிக்க முடியும்?
நீ சொல்றது கரெக்ட் தான் ஜார்ஜ். நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். ஆனா இப்போ எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல ஜார்ஜ்.
கவலைப்படாத மெர்லின், இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. நீயும் அம்மாவும் குடும்பமா உட்கார்ந்து ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இனிமேல் நீங்க முழு மனசோட யாருக்கு நிஜமாவே உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க, சரியா?
கண்டிப்பா ஜார்ஜ். இன்னைக்கு ஏசப்பா உன் மூலமா எங்க தப்பெல்லாம் உணர்த்திருக்காங்க. கண்டிப்பா இது எல்லாத்தையும் நான் அம்மா கிட்ட சொல்லி அம்மாக்கு புரிய வைக்கிறேன் ஜார்ஜ்.
சரி மெர்லின், நாம அப்புறம் பார்க்கலாம். பாய்.
Bye George.
S குட்டீஸ், மெர்லினோட அம்மா பேருக்காகவும் புகழுக்காகவும் தான் மத்தவங்க பார்க்கும்போது உதவியே செஞ்சாங்க. ஆனா ஏசப்பா விரும்புறது எது தெரியுமா? ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் மனசார உதவி செய்யறது தான். நான் சொன்ன வேதவசனம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். சோ நீங்களும் யார் யாருக்கு நிஜமாவே உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களுக்கு பல மடங்கு ஆசீர்வாதமா அதை திருப்பி தருவாங்க. Thank you.